மகாராஷ்டிராவில் மனைவியை மிரட்டுவதற்காக அவளை அவனது நண்பருடன் உல்லாசமாக இருக்க வைத்து அதனை வீடியோ எடுத்த கணவரை போலீசார் கைது செய்திருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் பன்வேல் நகரைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவருக்கு திருமணமாகி சில மாதங்களே ஆன நிலையில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் மனைவி தனது அம்மா வீட்டுக்கே சென்றிருக்காங்க. இந்த நிலையில் குறிப்பிட்ட நாள் அன்று தனது மனைவியிடம் உன்னுடன் தனியாக பேச வேண்டும் என்று அழைத்துள்ளார். அதன்படி இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது மனைவிக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்திருக்காரு. அதன் பின்னர் தனது மனைவி சுய நினைவை இழந்த பின்னர் தனது நண்பரை அவருடன் உல்லாசமாக இருக்க வச்சிருக்காரு. இதனை வீடியோவாகவும் பதிவு செய்து வைத்துக் கொண்டார். இதன் பின்னர் இந்த வீடியோவை இணையத்தில் வெளியிட்டு விடுவதாகவும் கூறி மிரட்டியிருக்காரு. வேறு வழியின்றி மனைவியும் கணவரின் மிரட்டலுக்கு பயந்திருக்காங்க. இந்த நிலையில் இந்த பெண்ணின் சகோதரி அளித்த நம்பிக்கையின் பேரில் காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளிச்சிருக்காங்க. பாலியல் வன்புணர்வு சட்டத்தின்படி கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. வாழ்க்கை பிடிக்கலன்னா டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி கொடுமைப்படுத்துற கணவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.